அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 1071இலிருந்து 1080 வரை மொத்தம் 10 வரிகளுக்கான விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். சீருற அருளாம் தேசுற அழியா பேருற என்னை பெற்ற நல் தாயே, பொருந்திய அருட்பெரும் போகமே உருகன பெருந்தயவால் என்னை பெற்ற நல்தாயே, ஆன்ற சன்மார்க்கம் அணிபர எனைத்தான் ஈன்று அமுதளித்த இனிய நல்தாயே, பசித்திடுதோறும் என்பால் அணைந்து அருளால் வசித்த அமுது அருள்புரி வாய்மை நல்தாயே, தளர்ந்தோர் அடியேன் சார்பணைந்து என்னை உளம் தெளிவித்த ஒருமை நல்தாயே அப்படின்னு சொல்லி இந்த 10 வரிகளில் பாடுறாங்க. இந்த இனிமேல் வரக்கூடிய 46 வரிகள்லையும் ஒவ்வொரு 2 வரிகளும் நல்தாயே அப்படின்னே முடியும். அதாவது இந்த பதிவில் நம்ம முதல் 10 வரிகள் நல்தாயே என்று முடியக்கூடிய 10 வரிகளை பார்க்க போகிறோம். சரி, 2 வரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, சீருற அருளாம் தேசுற அழியா பேருற என்னை பெற்ற நல்தாயே. அதாவது ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் மட்டுமே கடவுளுடைய அருளை பெற வேண்டும். மேலும் ஜீவகாருண்யம் விளங்கும் போது அறிவும் அன்பும் உடனாக நின்று விளங்கும் அப்படின்னு சொல்லி உரைநடை பகுதியில் ஜீவகாருண்யம் முதல் பிரிவில் தெளிவாக சொல்கிறாங்க. இந்த 2 வரிகளில் என்ன சொல்கிறாங்க பாருங்களேன், அதை தான் வருது. வாழ வைக்கின்ற அருளாகிய சீர்பெற்று அழியாத அறிவையும் அடையவும் ஒளி உடம்பையும், அதாவது ஆன்ம இன்ப லாபம் என்று சொல்லக்கூடிய மரணமில்லா பெருவாழ்வையும் பெற்று நான் மரணமில்லா பெருவாழ்வை நான் பெற்று வாழுமாறு என்னை பெற்றெடுத்த நல்தாயே அப்படின்னு சொல்லி தெளிவாக அங்கே பதிவு பண்ணுறாங்க. அதாவது அந்த அருளை பெறுறாங்க, அருள்னால அந்த அறிவு கிடைக்குது. அந்த அருளை பெறுவதற்கு வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கம்தான் ரொம்ப முக்கியன்றாங்க. அதுதான் அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால தான் அருளை பெற முடியும். அந்த அருளை பெற்றதுனால தேசுர அழியா பேருற அப்படின்றாரு. அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் விளங்கும் போது என்ன சொல்கிறாங்க? அறிவும் அன்பும் உடனாக நின்று விளங்கும்ன்றாங்க. அந்த இடத்துல வந்து அறிவு வந்துருச்சு. இங்கே வந்து பேருற என்னை பெற்ற நல் தாயே அப்படின்றாங்க. அப்படியே உரைநடை பகுதி ஜீவகாருண்யம் ரெண்டாவது பிரிவில் சிறப்பாக சொல்கிறாங்க. கடவுளுடைய அருட்சக்தி விசேஷத்தினால் முத்தேகம் என்று சொல்லக்கூடிய சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் ஆகியவற்றை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ நான் அதை படிக்கிறேன் பாருங்களேன். படிக்கும்போது நம்மளுக்கு வள்ளல் பெருமான் இந்த ரெண்டு வரிகளில் சொல்கிறது விளக்கங்கள் தெளிவாகும். அப்போ கடவுளுடைய அருளை பெறணும். கடவுளுடைய அருளை பெறுவதற்கு மிக மிக முக்கியம் ஜீவகாருண்ய ஒழுக்கம். அது இருந்தாலே எல்லாமே கிடச்சிரும். அதுதான் அங்கே சொல்ல வர்றாங்க. அவர் உரைநடையில் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். அதாவது ஜீவகாருண்ய ஒழுக்கம் இரண்டாவது பிரிவு, ஆன்ம இன்ப வாழ்வு, இதுதான் அந்த தலைப்பு. உலகத்தில் உயர் பிறப்பாகிய மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையக்கூடிய ஆன்ம இன்ப சுகத்தை காலமுள்ள பொழுதே விரைந்து அறிந்து அடைய வேண்டும். அந்த தலைப்பட்ட ஆன்ம இன்ப வாழ்வு எத்தனை வகை என்று அறிய வேண்டில், 1 இம்மை இன்ப வாழ்வு, 2 மறுமை இன்ப வாழ்வு, 3 பேரின்ப வாழ்வு என்று மூன்று வகை ஆக உள்ளது என்று அறிய வேண்டும். சரி, 1 இம்மை இன்பமாவது அவற்றுள் சிறிய தேக கரணங்களை பெற்று சிறிய முயற்சியால் சிறிய விடயங்களை சில நாள் அனுபவிக்கின்ற இன்பத்தை இம்மை இன்பம் என்று அறிய வேண்டும். மறுமை இன்பம் என்பது என்ன? உயர் பிறப்பில் பெரிய தேக கரணங்களை பெற்று பெருமுயற்சியால் பெரிய விஷயங்களை பல நாள் அனுபவிக்கின்ற இன்பத்தை மறுமை இன்பம் என்று அறிய வேண்டும் அப்படின்றாங்க. அடுத்து பேரின்பம். பேரின்ப வாழ்வு என்பது என்ன? எல்லா தேகங்களையும் எல்லா கரணங்களையும் எல்லா புவனங்களையும் எல்லா போகங்களையும் தமது பூரண இயற்கை விளக்கமாகிய அருட்சக்தியின் சந்நிதி விசேடத்தால் தோன்றி விளங்க விளக்கம் செய்விக்கின்ற பூரண இயற்கை உண்மை வடிவினராகிய கடவுளின் பூரண இயற்கை இன்பத்தை பெற்று எக்காலத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாமல் அனுபவிக்கப்படுகின்ற ஒப்பற்ற அந்த பெரிய இன்பத்தை பேரின்பம் என்று அறிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, பேரின்ப லாபம் யாது எனில் யாவும் தாமாய் விளங்குவதே அப்படின்னு சொல்லிட்டு கூட சிறப்பாக சொல்கிறாங்க. பேரின்ப லாபத்தை அடைந்தவர் பெருமை எது என்று அறிய வேண்டில் தோல், நரம்பு, என்பு, தசை, இரத்தம், சுக்கிலம் முதலிய அசுத்த பூத காரியங்களும் அவற்றின் காரணங்களாகிய அசுத்த பிரகிருதி அணுக்களுமாகிய தேகத்தை மாற்றி மாற்று இவ்வளவு என்று அறியப்படாத உயர்ந்த பொன்னாகிய சுத்த பூதகாரிய சுத்த தேகத்தையும் பொன் வடிவாக தோன்றுதல் மாத்திரமே அன்றி ஆகாயம்போல் பரிசிக்கப்படாத சுத்த பூதகாரண பிரணவ தேகத்தையும் தோன்றப்படுதலும் இன்றி ஆகாயம்போல் விளங்குகின்ற ஞான தேகத்தையும் பெற்றவர்களாய் இருப்பார்கள். அப்போ தெளிவாக சொல்கிறாங்க பாருங்கள், பேரின்ப லாபத்தை அடைந்தவர்கள் எப்படி இருப்பாங்க? இந்த மாதிரி மூன்று விதமான தேகத்தை சொல்கிறாங்க. சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம். அப்போ நம்மளுக்கு கடவுளுடைய அருளை பெறுவதற்கு ஜீவகாருண்ய ஒழுக்கம்தான் முதன்மை. அதில் இருந்து நம்ம ஜீவகாருண்ய ஒழுக்கம் சிறப்பாக பண்ணிட்டு வரும்போதே கடவுளுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். கடவுளுடைய அருள் கிடைக்கும் பொழுது நம்மளுக்கு மூணு விதமான லாபங்கள் சொல்கிறாங்க. இம்மை இன்பம், மறுமை இன்பம், பேரின்பம். இப்போ அதான் நான் படித்து காமிச்சேன். இந்த முதன்மையான அந்த முக்கியமான அந்த பேரின்ப லாபத்தை பெறுறவங்க இந்த மூன்று விதமான தேகங்களையும் பெற்றுக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லி சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அதை இந்த தேகங்களை பெற்றுக்கொண்டவங்களுடைய சிறப்புகளையும் விரிவாக சொல்லிட்டு போகிறாங்க மூணு பக்கங்களுக்கு. இதை நான் சென்ற பதிவில் படிச்சிருந்தேன். அவங்க எப்படிலாம் அவங்களுக்கு அந்த தேகம் பெற்றிருந்தால் எப்படிலாம் இருக்கும், அந்த தன்மை என்னன்னு படிச்சிருந்தேன். சென்ற பதிவில் பார்த்தா அது தெரியும் உங்களுக்கு, ஒரு தடவை பார்த்துக்கோங்க அதை. இப்போ இதுதான், இப்போ நம்ம இந்த ரெண்டு வரிகளில் விளங்கிக் கொள்ள வேண்டியது இதுதான். அதாவது கடவுளுடைய அருளை பெற்றால் நமக்கு சீருற அருளாம் தேசுர அழியா பேருற என்னை பெற்ற நற்றாயே. கடவுளுடைய அருள் சீர் கிடைக்கும், அழியாத அறிவு கிடைக்கும், மற்றும் ஒளி உடம்பாகிய அந்த மரணமில்லா பெருவாழ்வு, அதாவது முத்தேக சித்தியும் கிடைக்கும் அப்படின்றதான் இந்த ரெண்டு வரிகளில் தெளிவாக தெரியுது. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிக்கு போவோம். பொருந்திய அருட்பெரும் போகமே உருகன பெரும் தயவால் என்னை பெற்ற நல்தாயே. இறையருளால் நான் பெற்ற பேரின்பம் என்றும் அழியாதது, எனக்கே பொருத்தமானது. அந்த இன்பமானது எனக்கே பொருந்தும்படி அடைவாயாக என்று ஆசி கொடுத்து பெருங்கருணையுடன் என்னை பெற்ற நல்ல நல்தாயே அப்படின்னு தான் இந்த ரெண்டு வரிகளை சொல்கிறாங்க. சரி, அடுத்த ரெண்டு வரிகள், ஆன்ற சன்மார்க்கம் அணிபெற எனைத்தான் ஈன்று அமுதளித்த இனிய நல்தாயே. இறைவனை அடைய நம்மளுக்கு தெரியும், சரியை, கிரியை, யோகம், ஞானம், இந்த நான்கு மார்க்கங்கள் சொல்லப்பட்டிருக்குது. இந்த நான்கு மார்க்கங்களை எப்படி சொல்லுவாங்கன்னா, தாச மார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சக மார்க்கம், சன்மார்க்கம்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஞான மார்க்கத்தை சன்மார்க்கம்னு சொல்லுவாங்க. இது வந்து மாணிக்க வாசகர் திருமூலர் காலத்திலேயே இந்த சன்மார்க்கம் இருக்குது. வள்ளல் பெருமான் வந்து இதை புனரமைத்து அதை வந்து ஒரு சிறப்பானதாக்கி கொடுத்துருக்கிறார் அப்படின்னு தான் இங்கே சொல்கிறாங்க. அதாவது இந்த வேரூன்றி நின்று விளங்கும் சன்மார்க்கத்தை மேலும் புனிதமானதாக்கி இணைத்தான் ஈன்று அருளமுதம் அளித்து வளர்க்கின்ற இனிய நல்தாயே அப்படின்றாங்க. அதுக்கு அதாவது வள்ளல் பெருமான் சமரசம், சுத்தம், சத்தியம் ஆகிய நெறிகளை வந்து சன்மார்க்கத்தோடு இணைத்து புனிதப்படுத்துகிறாங்க. புனிதப்படுத்தி எப்படி இந்த மார்க்கத்தை உண்டாக்குறாங்க? சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம். பாருங்கள், இதில் எல்லாமே வந்துடும். சமரசம் வந்துடும், சுத்தம் வந்துடும், சன்மார்க்க சத்தியமும் வந்துடும். எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி தான் இந்த மார்க்கத்துக்கு அந்த பேரே அப்படி தான் வைக்கிறாங்க. சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்னு வைக்கிறாங்க. சரி, ஓகே. அடுத்த ரெண்டு வரி, பசித்திடுதோறும் என்பால் அணைந்து அருளால் வசித்த அமுது அருள்புரி வாய்மை நல்தாயே. எனக்கு பசி வந்த போதெல்லாம் என் அருகே வந்து என்னை அன்புடன் அணைத்து அருளாய் விளங்கும் அமுதளித்து அருள் புரிவாய் என் அருமை தாயே அப்படின்னு சொல்லி இங்கே தெளிவாக கடவுள்கிட்ட வந்து அவர் எப்போ எப்பெல்லாம் அந்த அறிவு பசி ஏற்படுதோ அப்போல்லாம் வந்து அவர் நினைக்கும் போதெல்லாம் வந்துடுதான் வந்து அந்த கடவுள் வந்து அருள் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக அங்கே பதிவு பண்ணுறாங்க. சரி, அடுத்த ரெண்டு வரி, தளர்ந்தோர் அடியேன் சார்படைந்து என்னை உளம் தெளிவித்த ஒருமை நல்தாயே. எவ்வளவோ காரணங்களால் மனம் அடிக்கடி அடிக்கடி சோர்வடைந்து அவ்வாறு மனம் தளர்வடைந்து இருக்கும் போதெல்லாம் என்னை அடைந்து என் உளத்தே தெளிவையும் ஆற்றலையும் அளித்து என்னை ஊக்குவித்து என்னோடு இரண்டரக் கலந்த ஒருமையுடைய நல்ல தாயே அப்படின்னு சொல்லி தெளிவாக கடவுள்கிட்ட வந்து அந்த அவர் பெற்ற அந்த பேறுகளை எல்லாம் சிறப்பாக விளக்கி சொல்லிட்டு வராங்க. இந்த இடத்துல பாருங்கள், மனிதர்களுக்கு வந்து தளர்ச்சி வருது. தளர்ச்சி வரும்போது நம்ம யார் அந்த தளர்ச்சியெல்லாம் நீக்க முடியும்?
கடவுள் ஒருவர் தான் நீக்க முடியும். அவர்கிட்ட சொன்னால் தான் அந்த தளர்வு, சோர்வு. சில நேரங்களில் நம்ம உலகியல் விஷயங்கள்லேயே போய்கிட்டு இருக்கும் போதும் பல சூழ்நிலைகள்னால நம்மளுக்கு தளர்ச்சி ஏற்படுது. என்னால் முடியலையே, நான் என்ன செய்ய போகிறேன்னும் போது யார் நம்மளை தூக்கி விட முடியும்? அதான் தெளிவாக சொல்கிறாங்க. தளர்ந்தோர் அடியேன் சார்பு அணைந்து என்னை உளம் தெளிவித்த ஒருமை நல்தாயே. அவருக்கு வந்த தளர்ச்சிகளை எல்லாம் நீக்கி அவரை வந்து தெளிவையும் ஆற்றலையும் கொடுத்து அந்த மேலே தூக்கி விடுறாங்க. தளர்ச்சியோடு இருக்காதப்பா, உனக்கு என்னோடய ஆற்றல் எதுவும் இருக்குது, தெளிவு. அதிலிருந்து அந்த மீட்டு கொடுக்குறாரு. அந்த சுச்சுவேஷனில் இருந்து மேலே லிஃப்டப் பண்ணுறார். அதைத்தான் இங்கே வந்து தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ இதுவரை நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.